அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, எண்ணங்கள் அழகானால் எல்லாமே எழிலாகும். எழுத்துப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்வது போல், எழுத்துப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்வது போல், எண்ணப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்தாலும், எண்ணப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்தாலும் எண்ணத்தின் மன ஓட்டம் என்றென்றும் மாறாது. எழுத்துப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்வது போல் எண்ணப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்தாலும் எண்ணத்தின் மன ஓட்டம் என்றென்றும் மாறாது. ஒரு நிலையில் நிற்காமல் ஓடித்தான் அது போகும். எண்ணங்களில் பிழை இருப்பின் எது ஒன்றும் நடக்காது. எண்ணங்களில் பிழை இருப்பின் எது ஒன்றும் நடக்காது. நடக்கின்ற செயல்களெல்லாம் நலம் காக்க இருக்காது. எண்ணங்களை பொறுத்தே எல்லாமும் வந்தமையும். எண்ணங்களை பொறுத்தே எல்லாமும் வந்தமையும். வண்ணக் கனவுகள் போல் வாழ்நாளில் வந்துவிடும். தவறான எண்ணங்கள் தலை நிமிர வைக்காது. தவறான எண்ணங்கள் தலை நிமிர வைக்காது. தடுமாற்றம் கொண்டு தவறாக பேச வைக்கும். தவறாக பேசுவதால் தலைகுனிவே உண்டாகும். தவறாக பேசுவதால் தலைகுனிவே உண்டாகும். செயல்பாடுகள் அத்தனையும் சிதறுண்டுதான் போகும். சிந்தனை செய்வதை சிறிதாக மாற்றினாலும், சிந்தனை செய்வதை சிறிதாக மாற்றினாலும் சிறந்திருக்கும் எல்லாமும் சீர்சிறப்பாய் நடந்தேறும். அழகிய சிந்தனையை அன்றாடம் நான் நினைத்தால், அழகிய சிந்தனையை அன்றாடம் நாம் நினைத்தால் என்றென்றும் மகிழ்ந்து இன்பமாக இருக்கலாமே. எழுத்துப் பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்வது போல் எண்ணப்பிழை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்தாலும் எண்ணத்தின் மன ஓட்டம் என்றென்றும் மாறாது. ஒரு நிலையில் நிற்காமல் ஓடித்தான் அது போகும். எண்ணங்களில் பிழை இருப்பின் எது ஒன்றும் நடக்காது. நடக்கின்ற செயல்களெல்லாம் நலம் காக்க இருக்காது. எண்ணங்களை பொறுத்தே எல்லாமும் வந்தமையும். வண்ணக் கனவுகள் போல் வாழ்நாளில் வந்துவிடும்.
தவறான எண்ணங்கள் தலைநிமிர வைக்காது. தடுமாற்றம் கொண்டு தவறாக பேச வைக்கும். தவறாக பேசுவதால் தலைகுனிவே உண்டாகும். செயல்பாடுகள் அத்தனையும் சிதறுண்டுதான் போகும். சிந்தனை செய்வதை சிறிதாக மாற்றினாலும் சிறந்திருக்கும், எல்லாமும் சீர்சிறப்பாய் நடந்தேறும். அழகிய சிந்தனையை அன்றாடம் நாம் நினைத்தால், அழகிய சிந்தனையை அன்றாடம் நாம் நினைத்தால் என்றென்றும் மகிழ்ந்து இன்பமாக இருக்கலாமே. என்றென்றும் மகிழ்ந்து இன்பமாக இருக்கலாமே. வணக்கம்.